உலகநாயகன் கமலஹாசன் சாரை தவிர்த்து வேற யாராலையும் இப்படி ஒரு கவிதை எழுத முடியாது. இந்த கவிதைக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பை பாருங்களேன், சுதந்திரமான கவிதை. இப்ப கவிதையை கேளுங்க. இருமலுக்கும் தும்மலுக்கும் பெருவிளக்கம் சொல்லி வைத்து சிறு வயதில் என் மனதை சிறகொடித்த காரணம் என்ன? மூன்று பேராய் போன வேலை உருப்படாது, பூனை எந்தன் வழி நடந்தால் சரிப்படாது, இப்படி எத்தனை சொல்லி என்னை குழப்பி விட்டீர்கள். கந்தனுக்கும் கண்ணனுக்கும் கன்னம் தொட்டு தலைவணங்கி கணக்கெழுதும் காகிதத்தில் கணபதிக்கு சுழி போட்டு படியேறி மலையேறி பாசிக்குளம் பச்சை மூழ்கி உயிர் கொடுத்த சாமிக்கு மயிர் கொடுத்து மயங்கி விட்டேன். இன்னுமா என் பாதையில் தடை கற்கள்? மன்னன் சொல் கேளா மக்கள் வழி திரும்ப மதம் என்று சொல்லி வைத்த மார்க்கமெல்லாம் எந்தனுக்கு பொருந்துமா அம்மா? தாத்தா, பிரியமுள்ள பாட்டி, உங்கள் கோவில்கள் இடியாமல் நான் பார்த்து கொள்கிறேன். என் பாதையில் வைத்த சடங்குகள் என் மகன் இடராமல் நீர் பாரும். நாளை உங்கள் கோவிலை அவன் இடித்தால் நான் பொறுப்பல்ல. உலகநாயகன் கமலஹாசன். இப்ப புரியுதா இந்த கவிதையினுடைய ஆழம் உங்களுக்கு? நாங்க எல்லாம் பறவைகள் மாதிரி. இந்த பறவைகளை நீங்க என்ன செய்ய பாக்குறீங்க? ஒரு சிறிய மரத்தின் மிக சிறிய கிளையில கட்டி வைக்க பாக்குறீங்க. அது மட்டும் இல்லாத ஜாதின்னு ஒரு பேர் வச்சு இந்த பறவையின் இதயத்துல ஆணி அடிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாத சடங்குகள்னு ஒரு சம்பிரதாயத்தை கொண்டு வந்து இந்த பறவையின் தலையில சம்மட்டியால ஓங்கி அடிக்கிறீங்க. சரி, இதோட வாச்சு நின்னீங்களா? இதுக்கு மேல இன்னொரு படி போயிட்டு மதம்னு ஒண்ணு கொண்டு வந்து எங்களுடைய சிறகுகள்லையும் எங்களுடைய பாதங்கள்லையும் என்ன பண்றீங்க? லாடம் அடிச்சு எங்களை கட்டி வைக்க பாக்குறீங்க. நீங்க எங்களை அடக்கி வைக்க பாக்குறீங்க பாத்தீங்களா? ஜாதி, மதம், சடங்குகள், சம்பிரதாயம்ட்டுன்னு இந்த ஒரு மரம், இந்த ஒரு மலை, இந்த ஒரு காடு எங்களுக்கு போதாது. நாங்கள் கண்டம் தாண்டி பறந்து செல்லும் பறவைகள்.